அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், இல்லை மற்ற எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருக்கட்டும், தமிழ் மொழி பாடம் அதில் இருக்கிற விஷயங்கள், அதில் இருக்கிற பொது அறிவுகள் நமக்கு ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா நம்மளோட சங்க தமிழில் சங்க இலக்கியங்களில் பலாயிரமான சிறப்பான இலக்கியங்கள், சிறப்பான நூல்கள் இருக்குது. அதில் எட்டு தொகை பத்து பாட்டு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா எட்டு தொகையில் பார்த்திங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு இப்படின்ற பல சங்க இலக்கியங்கள் இருக்குது. அதில் ஐங்குறுநூறு எடுத்துப்போம். அந்த ஐங்குறுநூறில் அஞ்சு திணைகள், அதாவது ஐந்து நிலப்பரப்புகளை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதை பாடியவர்கள், அதை இயற்றியவர்கள் யார் அப்படின்னு இந்த தொகுப்பில் கண்டிப்பாக பார்த்துக்கணும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த வீடியோவில் இந்த ஐந்து திணைகள் பற்றிய, இந்த ஐந்து திணைகளை பற்றி பாடி இயற்றியவர்கள் யார் யார் அப்படின்றத பற்றியே தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனால் இதை நீங்கள் மெமரைஸ் பண்ண வேணாம். நம்மளோட வீடியோவோட ஸ்பெஷாலிட்டியே இதை ஏதாவது ஒரு வகையில் ட்ரிக்ஸாக சொல்லித் தருவோம். ஸோ இதை நீங்கள் மெமரைஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஒன்ஸ் கொஷினை பார்த்தீங்கன்னா ஆன்சர் தானாக ஞாபகத்துக்கு வரும்படி தான் நம்மளோட ட்ரிக்ஸும் ஷார்ட்கட்டும் இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்கள், மருதம் திணை. மருதம், மருதமில் தம் இருக்குங்களா, மருதம். ஸோ தம் அப்படின்னாலே என்ன? ஓரமாக போய் தம் அடிங்க. ஸோ ஓரம், ஓரம் போக்கியார். மருதம் அப்படின்னாலே ஓரம் போக்கியார். அடுத்து நெய்தல். நெய்தல்னாலே நெய். ஸோ பால் வகை. பால் வகை வரும்போது அமுல், அமுல் ப்ராடக்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெய், நெய்தல், அமுல். ஸோ அம்மூவனார். அதே மாதிரி குறிஞ்சி திணை. குறிஞ்சி பார்த்திங்கன்னா கூவரிசை, காவரிசை. ஸோ குறிஞ்சி கபிலர், கபிலர் கா, காவரிசை, குறிஞ்சி கூவும் காவரிசை. ஸோ குறிஞ்சிக்கு கபிலர். அதுவும் இல்லாமல் குறிஞ்சி கபிலர் அப்படின்றது எல்லாருக்குமே பொதுவாகவே தெரிஞ்ச விஷயந்தான். அடுத்ததாக இருக்கிறது பாலை திணை. பாலைனா என்ன? பாலைவனம். ஸோ பாலைவனத்தில் நம்ம எவ்வளோ தான் ஓ அப்படின்னு ஓன்னு கத்துனாலும் யாருக்கும் கேட்க போகிறது கிடையாது. ஸோ பாலை, பாலைனாலே ஓதல் ஆந்தையார். இன்னொன்று ஆந்தை, பாலைவனத்தில் ஆந்தைகள் அதிகம். ஸோ பாலை, ஆந்தை, ஓன்னு கத்துனாலும் யாருக்கும் கேட்க போகிறதில்ல. ஸோ இந்த மாதிரி நிறைய இந்த விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே பாலைன்னது ஓதல் ஆந்தையார். அடுத்ததாக இருக்கிறது முல்லை. படத்துலலாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம், பேய் வந்தாலே மு முல்லை, அதாவது பூ, மல்லிகைப்பூ வச்சுட்டு வரும். ஸோ முல்லைன்றது பூ, முல்லை பேய். ஸோ முல்லைனாலே முல்லை திணை பேயனார். இவ்வளோதாங்க. ஸோ அஞ்சு திணை யார் இந்த பாடி இயற்றினார்கள் அப்படின்னு கேட்டாலே இனிமேல் நீங்கள் கொஷினை பார்த்தோன்னே ஆன்சர் பண்ணிடுவீங்க. மருதம் தம், ஓரமாக போய் தம் அடிங்க. மருதம் ஓரம் போகியார். நெய்தல் நெய், பால் product, milk products, Amul. So Ammoovanar. Kurinji Kapilar.
பாலை பாலைவனத்தில் ஓன்னு எப்படி கத்தினாலும் யாருக்கும் கேட்க போகிறதில்ல. ஸோ பாலை ஓதலாந்தையார். முல்லை, முல்லைன்றது பூ, மல்லிப்பூ, அந்த மாதிரி முல்லை. ஸோ மல்லிப்பூ, பூ, பேய், ஸோ முல்லை பேயனார். இந்த மாதிரி எல்லாமே ஈஸியாக ஷார்ட்கட்டாக ட்ரிக்கியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு மறக்காமல் CRACXAM சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எக்ஸாமை ஈஸியாக கிராக் பண்ணுங்கள். நன்றி.